திமுகவுக்கு அதிமுக இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்க புதிய கட்சி விஜயா இருந்தா கூட எல்லாருக்கும் கொள்கை தலைவர் பெரியார் தான் நம்ம முன்னிறுத்தி போறோம்.
ஆமாம்,
ஆனா சீமானை பொறுத்தளவு தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை பரப்பி வர்றாரு.
அது
ஆனா கடுமையான விமர்சனம் எதிர்வினை ஆற்ற மாட்டேங்கிறார்.
கடுமையான விமர்சனம். இப்போ பொதுவாக வந்து எல்லாரும் எங்கள் இதுலேயும் ஜெயக்குமார் சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது, நானே என்னுடைய ட்விட்டரில் போட்டிருக்கேன். நீ அப்புறம் இதுக்கு மேலே என்ன செய்யறது? இதுக்கு மேலே ஆளுங்கட்சி தான் அழுத்தம் கொடுக்கணும். ஆளுங்கட்சி நீங்கள் நேரம் பிடிச்சி போட்டிருக்கணும். பிடிச்சி போடலையே, ஆளுங்கட்சி தாங்க செஞ்சுருக்கணும். இன்னைக்கு திராவிட கழகம் பெரியார் தந்தை பெரியாருடைய உருவாக்கிய அந்த திராவிட கழகம் இன்றைக்கு யாருக்கு பின்னால் இருக்கிறது? கலைஞர் குடும்பத்துக்கு பின்னாலே இருக்கிறது, ஸ்டாலினுக்கு பின்னாலே இருக்கிறது. அவர்கள் தான் செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் அவர் மகனும் போய் அவருடைய அமைச்சர்கள்லாம் சக அமைச்சர்கள்லாம் தந்தை பெரியாருடைய நினைவிடத்துக்கு சென்று உறுதிமொழியெல்லாம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் நாடகம் என்பது தெரியுது பாருங்க, வெட்ட வெளிச்சமாக. அது மட்டுமல்ல, பொதுவாகவே உணர்வு மிக்க கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தமிழகத்தில் தமிழ் மொழிக்காக உலகத்தமிழ் மாநாடு நடத்தினது பேரறிஞர் பெருந்தை அண்ணா அவர்கள். அதுக்கடுத்து 5வது உலகத்தமிழ் மாநாடு நடத்தியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். 8வது உலகத்தமிழ் மாநாடை நடத்தியது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். 8வது உலகத்தமிழ் மாநாடை தஞ்சையிலே நடத்தினார்கள். நானும் மாநாடு நடத்துகிறேன்னு சொல்லி கலைஞர் அவர்கள் உலக தமிழ்ச்சங்கத்தினுடைய இதற்கு அனுமதி கேட்கின்றவர்களிடத்தில் கேட்கின்ற பொழுது காலதாமதமாக நீங்கள் கொடுக்கிறீர்கள், எனவே அனுமதி கிடையாது என்று சொன்னவுடன் அவர்கள் குறிப்பிட்ட தேதி நடத்த வேண்டுங்க, செந்தமிழ் மொழி மாநாடு அப்படின்னு சொல்லி கோவையிலே நடத்தினார்கள். அது எந்த பணத்தை கொண்டு? ஆதி திராவிடருக்கு ஒதுக்கப்பட்ட 500 கோடியை வைத்து கொண்டு நடத்தினார்கள். அதிலும் உலக தமிழ் அறிஞர்களுக்கு மரியாதை கொடுக்கல, முன்னுரிமை கொடுக்கல. இவங்க குடும்பம் மட்டுமே அந்த மேடையிலும் அங்கே பார்த்தா கவி வாசிப்பதிலும் கவி பாடுவதிலும் இருந்தார்கள். அவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுக்கு வேஷம் போடுவார்கள். இது மட்டுமல்ல, தியாகி சின்னசாமி அவர்கள், கீரனூர் சின்னசாமி அவர்களுடைய மறைவு செய்தி கேட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உடனடியாக அவருடைய இறுதி சடங்குக்கு அன்றைக்கே 5000 ரூபாய் கொடுத்தவர்.
அவருடைய மகள் திராவிட செல்விக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அவருடைய திருமணத்திற்காக 50,000 ரூபாய் கொடுத்தார். ஆனால் கருணாநிதி எவ்வளோ கொடுத்தார்? 5,000 ரூபாய் கொடுத்தார் திராவிட செல்வி திருமணத்திற்கு. இதெல்லாம் சும்மா கருணாநிதி தமிழ் திமுக எல்லாம் வேஷம் போடுறாங்க. அவங்கள்ட்ட போய் கேளுங்க நீங்கள் இதெல்லாம்.
சார், இந்த டங்ஸ்டன் போன்ற திட்டங்களுக்கு
சரி சார், அந்த கட்சி திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகமே அதனுடைய மறுபதிப்புன்னு சொல்கிறாங்க. சொல்கிறவங்க அவங்கள்ட்ட போய் கேளுங்க.
சார், இந்த டங்ஸ்டன் போன்ற திட்டங்களுக்கு இனிமேல் அதிமுக துணை போகக்கூடாதுன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரே, அது உங்க பார்வையில் எப்படி சார்?
என்னது ஏங்க டங்ஸ்டன் தொழிற்சா அந்த இது வரக்கூடாதுன்னு போராடியதே முத முதலாக.
டங்ஸ்டன் போன்ற திட்டங்களுக்கு இனிமேல் துணை போகக்கூடாது.
ஆனால் எடப்பாடியார் சொல்லி தான் இங்கே கட்சியில் போராடி கொண்டிருக்கிறோம். முழுமையாக தெரிந்திருக்கிறார்கள். இது வந்து 10 மாதங்களாக அவர் மூடி மறைக்கிறதுக்காக ஸ்டாலின் தன்னுடைய ஆட்சியில் டங்ஸ்டன் அந்த துறை அந்த இது வர அந்த தொழிற்சாலை வரக்கூடாது, அந்த சுரங்க தொழில் வரக்கூடாதுன்னு சொல்லி என்ன அழுத்தம் கொடுத்தாங்க? 10 மாதங்கள் ஆளுங்கட்சியாக இருந்திருக்காங்க. இங்கே எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க? அன்னைக்கு 37 பேர், இன்னைக்கு 40க்கு 40 இருக்காங்க. 40 பேர் என்ன எங்கே போயிருந்தாங்க? பூப்பறிக்க போயிருந்தாங்களா? யாராச்சும் பேசி டங்ஸ்டன் தொழில் அது வரக்கூடாது, இந்த சுரங்க தொழில் வரக்கூடாது, சுற்று இந்த பகுதியில் இருக்க விவசாயிகளுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கும், அங்கே மாச கட்டுப்பாடு இது அந்த பகுதி மக்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கிற விவசாய தொழில் அழிந்து போகும்னு எந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பேசினார் சொல்லுங்க? ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க. திமுக ஒன்றும் இல்லை, சும்மா இந்த அமைச்சர் முதலமைச்சர் தூங்கிட்டு சட்டமன்றத்தில் அண்ணன் எடப்பாடியார் பேசணும், அதுக்கு பதில் சொல்ல தெரியல. 2 மணி நேரம் வாதம் நடக்குது. 2 மணி நேரம் ஒன்று கிட்டத்தட்ட 50-60 நிமிஷம் நடக்குதுங்க. இந்த டங்ஸ்டன் தொழில், இந்த சுரங்க தொழிலை பற்றி ஏன் அனுமதி கொடுத்தீங்க? ஏன் நீங்கள் 10 மாதம் காலதாமதம்னா இதை மாத்துறதுக்கு என்ன வழியோ அதைத்தான் பேசுகிறார். அதைத்தான் முதலமைச்சர் சொல்கிறாரு ஒழிய இந்த டங்ஸ்டன் இது வரணும், சுரங்க கனிம வளம் வந்து இங்கே வரணும் அப்படின்னு சொன்னது இங்கே கட்சியுடைய உறுப்பினர் இல்லை. அது தம்பித்துரை சொல்லினார்னு இவர் சொல்றாரு. சரி, தம்பித்துரை சொன்னார்னா தம்பித்துரை என்ன சொன்னார்? இது வந்து தனியார்கிட்ட கொடுக்கறத காட்டிலும் இது மாதிரி பொது ஏலம் விட்டு நடக்கிறதுக்கு தான் அவர் சொன்னாரே ஒழிய மற்ற எதை பற்றியும் சொல்லலை. நான் அதுவும் இந்த டங்ஸ்டன்ஸை பற்றி வரவே இல்லை. இந்த பில் வரும்போது நான் அதை பற்றி பேசினேன். அதோட என்னுடைய பார்ட் முடிஞ்சது. மேலூர் பற்றி இங்கே வரணும் வைக்கணும்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறார். அவர் சொல்லிட்டார், முழுமையாக சொல்லிட்டார். இது வேணுன்னே ஸ்டாலின் வந்து இன்னைக்கு வந்து மத்திய அரசு வந்து இன்னைக்கு மக்களுடைய போராட்டத்தை, இன்னைக்கு அனைத்து கட்சியுடைய போராட்டத்தை தெரிந்து கொண்டு இதே முதலமைச்சர் என்ன ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் சொன்னாரா? 2-3 மாதத்துக்கு முதலே சொன்னாரா? இது இந்த மாதிரி இங்கே வரக்கூடாது, சுரங்க தொழில் வரக்கூடாதுன்னு சொன்னாரா? கனிம வளம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாரா? மக்கள் போராட்டம் எழுந்து அதிமுக போராடிய பிறகுதான் அவரை விழித்து கொண்டு நாங்கள் உடனே எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். எனவே அதெல்லாம் வெளி வேஷம் திமுக. இன்னும் பாருங்க, இந்த நாடகம் தொடரும். திமுகவுடைய நாடகம் இன்னும் 1.5 வருஷம், இன்னும் 1 வருஷம் தானே இருக்கு. மக்களை ஏமாத்துக்கு என்னன்னா வேஷம் போடணுமோ அதெல்லாம் செல்வாங்க அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன்.
சார் சார் 10 மாதமா வந்து 2 மாதத்துக்கு மேல போராடிட்டு வர்றாங்க மக்கள். அப்ப வந்து முதல்வரை சந்திக்க வரல. ஆனா நாளைக்கு வந்து முதல்வர் வந்து டங்ஸ்டன் சம்பந்தமா வந்து சந்திச்சு அங்க கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்கிறான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார்.
அதைத்தான் சொல்றேன்ல, அவர் ஊர் ஊரா போய் பெட்டியை வச்சுக்கிட்டு மாயமந்திர பெட்டியை வச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றி 2021 ஜெயிச்சார்ல, அது மாதிரி இந்த 2026 இருக்காது. 26 எழுதி வச்சுக்கோங்க. என்னதான் யார் பேசினாலும் சார், யார் தான் முதலமைச்சர்னு சொன்னாலும் நான் அடித்து சொல்கிறேன், நீங்கள் வீர வணக்கம் செலுத்துகிற இந்த மொழிப்போர் தியாகிகள் இந்த தினத்தில் இன்னைக்கு சொல்கிறேன். அவங்க அந்த இடத்துல இருந்து சொல்கிறேன், அன்னை தமிழ் அன்னை சிலை இன்னைக்கு வந்து உண்மையாக தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் பாடுபடுகிற ஒரே இயக்கம் புரட்சி தலைவர் அம்மா எடப்பாடியார் தலைமையேற்றிருக்கின்ற அதிமுக தான். இன்னைக்கு மொழி சீர்திருத்த கருத்துக்களை கொண்டு வந்ததும் அதிமுக தான். ஒரு உலகத்திலே எந்த மொழிக்கும் பல்கலைக்கழகம் கிடையாது. நீங்கள் நினைச்சு பார்க்கணும், தமிழை ஒவ்வொருவரும் பெருமைப்படுற மாதிரி அந்த பல்கலை கொண்டு வந்தவரும் புரட்சி தலைவர். உலக தமிழ் சங்கம் இங்கே பாருங்க, இன்னைக்கு பாராமுகமாக இருக்கு. புரட்சி தலைவர் அம்பா 50 கோடி ரூபாயில கட்டி கொடுத்தாங்க மதுரையில். அந்த சங்கம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாலடைந்து போயிருக்கு, முள் புதருமா இருக்கு. யாராச்சும் அறிஞர்கள் வந்து இதை பார்க்குறாங்க. நாங்கள் கருத்தரங்கு நடக்குது, பேச்சு போட்டி எல்லாமே நடத்துகிறாங்க, அரசு விழாவாக நடத்துகிறாங்க. அங்கே அரங்கம் இருக்குது. அந்த அரங்கத்துக்கு வர்றவங்க மக்கள் என்ன நினைப்பாங்க, அறிஞர்கள் என்ன நினைப்பாங்க? பார்த்தா திருக்குறள் எழுதி வச்சுருக்காங்க சோத்துல. அந்த சோறு பூரா பார்த்தீங்கன்னா அந்த சோத்துல ஓரத்தில் பூரா பூரா முள் புதராக இருக்குது. அது எப்படி விளக்கிட்டா படிப்பாங்க திருக்குறளில்? திருக்குறளை பற்றி வாய்களே பேசுகிறாரு. இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் என்னெல்லாம் பேசுகிறாரு, அவங்க அமைச்சரெல்லாம் என்ன பேசுகிறாங்க, சக அமைச்சர்கள். இன்னைக்கு அதை முதல்ல சுத்தம் பண்ணுறீங்க. அவர் உருவாக்கிய அந்த திருக்குறளை இன்னைக்கு அந்த அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா எழுதி முன்னால் அந்த இதில் கல்வெட்டில் வச்சுருக்காங்க. ஃபேர் பிளாக் மார்பிளில் எழுதி வச்சுருக்காங்க. அமைக்கும் போதே ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு அந்த அத்தனை திருக்குறளும் இருக்கும். 133 அதிகாரமும் இருக்குது. அதை ஒழுங்காக பாதுகாக்கல, பராமரிக்கலை. அதை உருவாக்குறதுக்கு காரணமாக அந்த எம்ஜிஆர் சிலை இல்லை, அதை கட்டி கொடுத்த புரட்சி தலைவர் அம்மாவுடைய மார்பளவு சிலை இல்லை, எதுவுமே இல்லை. அதை கூட செய்யலை இந்த அரசாங்கம். காழ்ப்புணர்ச்சியோடு இருக்குது. சும்மா வேஷம் போடுறாங்க. இந்த வேஷமெல்லாம் எடுபடாது. எத்தனை தான் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னதான் நாடகம் நடத்தினாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்காங்க. அந்த கட்சியை நம்பி போகிற கூட்டணி கட்சிகளும் மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதித்து ஒரு சீட்டு கூட வரமாட்டாங்க. இன்னொன்று பார்த்துக்குங்க, இது நேற்று வரை ஆதரித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டு திருமாவளவன்லாம் இன்னைக்கு என்ன செஞ்சுருக்காங்க? சிபிசிஐடி வேங்கை வயலில் வந்துங்க 3 பேரை இன்னைக்கு அடையாளம் காட்டி அதை சொல்லியிருக்காங்க. யார் அந்த ஊர்லேயே வாழ்ந்த அந்த ஊர்லேயே வாழ்கிற பையங்க 3 பேர் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சிபிசிஐடிக்கு இவ்வளோ நாள் தேவையா? 270 நாள் தேவையாங்க? இதை கண்டுபிடிக்க இதைத்தான் இன்னைக்கு அவங்க சந்தேகமாக சொல்கிறாங்க. அவசரமாக மூடி மறைப்பதற்காக யார் நாங்கள் சொல்லலை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் சொல்றார், சண்முகம் சொல்றார், திருமாவளவன் சொல்றார். என்ன சொல்றாங்க? இது மூடி மறைப்பதற்காக, இல்லைன்னா உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கு மூலமாக சிபிஐ விசாரிக்கணும். தன்னிச்சையா எப்படி இன்னைக்கு அவங்க அறிவிக்கிறாங்களே சிபிசிஐடி விசாரணை நடத்தணும்னு சொல்லி உயர் நீதிமன்றமே சொல்லித்தான் கள்ளக்குறிச்சிக்கு அண்ணன் எடப்பாடியார் தான் முதல்ல சொன்னார், அப்புறம் நடந்தது.
ஆனா கனிம வள
அது மாதிரி அந்த கனிம வள கொள்ளையை மூடி மறைக்க இவங்க பார்த்தாங்க. இப்போ அந்த கேஸ் அவங்க அங்கே போச்சுன்னா இவங்களுடைய கட்சிக்காரவங்க அதில் ஈடுபட்டிருப்பாங்க போல இருக்கு. அவங்கள பாதுகாப்பதற்காக, யாரையோ பாதுகாப்பதற்காக திமுக மூடி மறைக்கிறதுன்னு இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதில் சொல்லியிருக்கு, திருமாவளவன் சொல்லியிருக்கிறார்.